Welcome all C M G family. நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த அந்த வெப்பன் கலெக்ஷனை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நான் எடிட் பண்ணி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணேன். மன்னிச்சிருங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Love you all. Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்குறவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஐடி எல்லாம் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இதை பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக வெப்பன் கலெக்ஷன் தான் நான் காமிக்க போகிறேன். ஓகே, ஈஓ வாலெட்டில் லைட்டாக போவோம். இதில் இல்லையாங்க, இந்த ஈஓ இல்லை. வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஆமாம் சாதா இதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஓவராலாக நமக்கு எத்தனை கன்ஸ்கின் இருக்குதுன்னு பாருங்கள். எழுநூற்றி நாலு கன்ஸ்கின் இருக்குது. அதில் பதினாறு அண்ணா ஈஓ இருக்குது. மித் மெத்தைக்குன்னு என்னதோ ஒன்று போட்டிருக்காங்கங்க, அது நூற்றி முப்பத்தாறு இருக்குது. எப்பிக் கன்ஸ்கின் வந்து இரநூத்தி ஏழு இருக்குது. ரேரான ஐட்டம் வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. பாருங்கள், இது ஃபேன்சி நம்பராக இருக்குது. வேறு வந்து நார்மல் கன்ஸ்கின் இது கோல்ட் ராயலில் கிடைக்கிறத வச்சு நான் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாலு கன்ஸ்கின் இருக்குது. இதில் நான் வந்து என்னென்னலாம் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது அதை தான் நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், பேச போகிறோம். எம் ஃபோர் ஏ ஒன் பாருங்கள், இது வந்து ஈஓ ஒன்று நாலாம் லெவல். இது மேக்ஸ் லெவல் போட்டால் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சேலஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் நம்ம மேக்ஸ் லெவல் இதை அடிக்கிறோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் ஏ ஒனில் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், இது ஒரு இன்குபேட்டர் டாப்பு, இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஓல்டு இன்குபேட்டர், யாருக்குன்னா தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர், எல்லோ கலர் வந்து நீங்கள் சொல்லவே வேணாம், ஓல்டு பிளேயர் எல்லாத்துக்குமே இது தெரியும். இது ப்ளூ கலர் ட்ராகோக்கே செம்ம அடி அடிக்குங்க, ஹெட்ஷாட் சூப்பராக அடிக்கும். அப்புறம் வந்து இதில் வந்து வேறு என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னா இந்த ரெட் கலர் இது பார்த்துருப்பீங்க. இது இன்குபேட்டருங்க. இன்குபேட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் இன்குபேட்டர். ஆனால் ஒரு ஸ்டோன் இருக்குன்னு எடுத்து போட்டோம். ட்ராகனிக்கே ட்ராகனிக்கே எங்கே ட்ராகனிக்கே ஆ ட்ராகனிக்கேங்க. ட்ராகனிக்கே வந்து நம்ம சொல்லவே வேணாம், ஓல்டு பிளேயர் எல்லாமே பயங்கரமாக இதை வச்சு தான் ஆடுவாங்க. ஸ்கேரை பாருங்கள், அஞ்சாறு லெவலு. இது ரெட் ஸ்கேரும்பாங்க. இது அவ்வளோ ஓவராக நான் யூஸ் பண்ணதில்லை. அப்புறம் வந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். க்ரோஸாக பார்த்தீங்கன்னா இது இங்கே இங்கே ஈஓ இங்கே க்ரோஸா ஃபோர்த் லெவலு. அப்புறம் வந்து இன்குபேட்டரில் ஃபஸ்ட்டு ஒன்று, இது வந்து சும்மா எடுத்து போட்டோம், பார்க்க நல்லா இருக்குன்ட்டு எடுத்து போட்டோம். சிரிப்பாக இருக்கும், ஆனால் அதுக்காக தான் நம்ம எடுத்து போட்டோம். ஃபேமஸ் ஓவராக ஆட மாட்டோம். இது மூணாவது லெவல் வச்சுருக்கோம். எக்ஸமேட் பார்த்தீங்கன்னா ஆறாவது லெவலுங்க, ஆறாவது லெவல் வச்சுருக்கோம். இன்னும் ஒன் லெவல் மேக்ஸு. இது இன்குபேட்டர் எக்ஸமேட், யாருக்கு தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏ நைன்டி ஃபோர் ஒரு லெஜெண்டரி ஸ்கின் இருக்குங்க. வேறு ஏ நைன்டி ஃபோர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரும் நல்லாயிருக்கும். அது வந்து ஆனால் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க ஊடால. அப்புறம் வந்து பிளாஸ்மா நார்மல் ஸ்கின்னுங்க. பிளாஸ்மா பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின்னு, ஆகு நார்மல் ஸ்கின்னு தான், பேரஃபில் நார்மல் ஸ்கின்னு தான். ஏங்க பேரஃபில் மறந்துட்டேங்க. இது வந்து புக்கு, யாருக்குன்னா தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்கள், அப்கிரேட் பண்ணால் கிடைக்கும். இது வந்து இன்குபேட்டருன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியலை. யாருக்கா தெரிஞ்சுன்னா கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு கோல்ட் ராயலு. அப்புறம் இது எல்லாமே நார்மல் கன் ஸ்கின்னுங்க. எம் ஒன் ஃபோர் இது லெஜெண்ட்ரிங்க, அந்த காலத்தில் வந்தது, பாக்ஸில் வந்தது. இது எஸ்கேஎஸும் லெஜெண்ட்ரியான ஒன்று தான். இது ரொம்ப ஆட மாட்டேன். உட்பக்கர் பாருங்கள், டபுள் ரேஞ்சு, டபுள் டேமேஜு, ஒரு சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர். இது வந்து ஈவோங்க, ஈவோவும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஈவெண்ட்டில் வந்துச்சு, சிம்பிள் ஈவெண்ட்டில்.
M two four nine eight இது வந்து எப்போ வந்துச்சுன்னே தெரிலங்க. இது ஓசி கொடுத்தாங்க. அப்புறம் இது வந்து யூஸ் பண்ண மாட்டோம், மேக்ஸிமம் மேட்ச்சில் இருக்காது. யூஎம்பி பாருங்கள், ஆறாவது லெவலில் இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க. இந்த யூஎம்பி நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நல்லா ஆடுவேன். அப்புறம் வந்து இது இன்குபேட்டர் லாஸ்ட் யூஎம்பி. இந்த யூஎம்பி நான் ஃபே ஒரு ஸ்பின் ஈவெண்ட்டில் எடுத்தேன், லக்கி ராயல் ஸ்பின் மாதிரி. இந்த யூஎம்பி நீங்கள் சொல்லவே வேணாம், டே ஆர்ட் ஆஃப் வார்னு இருக்குது, செமையாக அடிக்குங்க. எம்பி ஃபைவ் வந்து அஞ்சாறு லெவலு, ஆறாம் லெவல் போடணும், அஞ்சாறு லெவலில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை வச்சு தான் ஆடிக்கிட்டு இருந்தேன், இதுவும் நல்லாயிருக்கும். V S S normal skin. M P forty பாருங்கங்க, ஏழாவது லெவல் இது செதுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எம்பி ஃபார்ட்டி எனக்கு ரொம்ப பிடிக்காதனால இந்த ஃபோர்த் லெவலும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் லெவல் கூட்டி வச்சுருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்த மாதரா ஈவெண்ட்டையும் நம்ம எடுத்தோம். மாதரா ஈவெண்ட்டை பாருங்கள், அந்த அனிமேஷனை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அனிமேஷன் சவுண்டு எதுக்கு நான் போடலன்னா காப்பி ரைட் விழுந்துரும், நான் அனிமேஷன் சவுண்டு பேக்ரவுண்டில் போடலை. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஸ்கின் சேஞ்ச் ஆகும், மூணு ஸ்கன் ஸ்கின்னாக சேஞ்ச் ஆகும். அதுதான் அந்த அனிமேஷனில் கொடுத்துருக்கானுங்க அவனுங்க. பாருங்கள், ரெண்டாவது லெவல் ஸ்கன் ஸ்கின் இப்படி இருக்குது, மூணு இப்படி இருக்குது, மாறுது நல்லாவே. அப்புறம் அடுத்து வந்து எம்பி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா இதுவும் டாப்பு தான், போக்கர் டாப்பு. இது தேர்டு ஒன்று. இந்த இதுவும் நல்லாயிருக்குங்க, இந்த எம்பி ஃபார்ட்டி சூப்பராக இருக்கும். வின்டர்லேண்ட் இது பழைய எம்பி ஃபார்ட்டிங்க, ஆளே இல்லாத போது இதை வச்சு தான் ஆடிக்கிட்டு இருப்போம். பி நைன்ட்டி இப்போ வந்துச்சு, இதில் எடுத்தேன். அதுக்கு முன்னாடி இந்த பி நைன்ட்டி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். அப்புறம் C G fifteen C G fifteen gun ஸ்கின்னே கிடையாது, நான் எடுக்கல. யாராவது எடுத்திருந்தா சொல்லுங்கள். தாம்சன் ஃபிஃப்த்து லெவலுங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் மாற்றினேன், செம்மையாக அடிக்குது. இந்த தாம்சன் யாருக்குன்னா தெரியும்னு சொல்லுங்கள். புக்கில் இருக்கும், டபுள் கலராக மாறும் பாருங்களேன். வெயிட் பண்ணுங்கள், நான் காமிக்கிறேன். இது ஒரு ப்ளூ கலராக மாறும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ப்ளூ கலர் மாறுச்சா. அப்புறம் இதுவும் லெஜெண்டரி தாம்சன் தானுங்க. இது ரெண்டு இன்குபேட்ரு. சரி, இதுக்கு ஸ்கின் இல்லைன்னு இன்குபேட்ரு சுற்றி விட்டு எடுத்து பார்த்தோம். அப்போ அப்போ வரும்போது எடுத்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் அது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எம் டென் பார்த்தீங்கன்னா ஏழாவது லெவலுங்க. இதுவும் மாதம் நல்லா அழுத்தி பிடிக்கலாங்க அந்த எம் டென் வச்சு. இது ஒரு நாலாவது லெவல். இது வந்து எம் டென் விட்டுறக்கூடாதுன்னு எடுத்து வச்சோம். வேறு இது சொல்லவே வேணாம், ஒன் டேப் கன்னும்பாங்க. அந்த பழைய காலத்து பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒன் டேப் கன்னும்பாங்க இதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று இருக்குங்க, பயங்கரமான எம்டென்னு, ஃபயர் எம்டென். யாருக்குன்னா தெரியும், யாருக்குன்னா பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபயர் எம்டென் பிடிக்காத எவனுமே இருக்க மாட்டான். அப்போது வந்து ஃபயர் எம்டென் வச்சுருந்தா என்னடா லாபியில் போய் நின்னாலே பயங்கரமாக பேசுவானுங்க. டெத்தை யாரும் சொல்லவே வேணாம், இது செம ஒன் டேப் கன்னு அழுத்தி பிடிப்பாங்க. இதை பார்த்தாலும் பழைய பிளேயர் நினைப்பாங்க. இதை நம்ம எப்படியோ பாக்ஸ்லேருந்து எடுத்தோம். இது இப்போ புதுசாக வந்ததுன்னு நினைக்கங்க, எடுத்து போட்டிருக்கேன். இது டபுள் பேரல் தாங்க ஃபன்னு. நான் ஒரு டிராபிக்கல் பேரட் எடுக்கிறதுக்காக அது கிடைக்கலன்னு ஒன்று எவ்வளோ இது எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரேப்பர் வேர்ல்டு இது அஞ்சாறு லெவல் மாற்றி வச்சுருக்கேன். ஆனால் இதை வச்சு ஆட மாட்டேன். ரேப்பர் வேர்ல்டு பயங்கரமாக அடிக்கணும், அதை வச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன். இது நம்ம மேக்ஸ் போடணுமா என்ன அது நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம போட்டு விடுவோம். இது ஃபோர்த்து உள்ளது. அப்புறம் இது வந்து டாப் இன்குபேட்ரு. அடுத்து இது எப்போ வந்ததுன்னே தெரிலங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஐடியில் நான் எடுத்தது, அந்த விண்டர்லேண்டு. அதுக்கடுத்து சும்மா எல்லாமே நார்மல் ஸ்கின்னு. ட்ரோஜன் பார்க்கல, அது நார்மல் ஸ்கின் தாங்க. ஏடபிள்யூஎம் பாருங்கள், ஏடபிள்யூஎம் செம ஸ்கின் ஒன்று இருக்குது. வேறு இது எல்லாமே நார்மலுங்க, அதான் ஸ்பீடாக தள்ளி விட்றேன். டெசர்ட் சூப்பராக இருக்குங்க. அந்த desert double rate of fire Singh double day range single rate of fire செமையாக இருக்கும்.
வேறு எல்லாமே சிம்பிள் தான். ஃபாஸ்ட்டாக ஒழட்டி விட்றேன், அப்போ தான் வீடியோ சீக்கிரம் முடியும். ரொம்ப நான் லென்த்தாக இழுத்தா பிடிக்காது யாருக்கும், பார்க்குறதுக்கு போர் அடிச்சிடும். பேட்டு அதெல்லாம் பாருங்கள். கட்டானா ஒரு இருபத்தாறு கட்டானா இருக்குது, தள்ளி விட்றேன் பாருங்கள். இதில் இது லெஜெண்ட்ரி இல்லையா? இது இல்லையே, இன்னொன்று இருக்குமே. கலர் ரெண்டு எண்ணம் மாறுங்க. ஆ இந்தா இருக்குது. இந்த இது லெஜெண்ட்ரி, இது எடுத்தேன். வேறு இது இப்போ வந்தது தான் கொனாய். இது வந்து அஞ்சு ஃபிஸ்ட் இருக்குங்க. இது பழைய ஃபிஸ்ட் அப்போவுமே எடுத்தாச்சு நாங்கள். பழைய ஃபிஸ்ட் ஆனால் ரிட்டன் இப்போ விட்டு அதை ஒஸ்ட்டு பண்ணிட்டானுங்க அவனுங்க. நாலு ஃபிஸ்ட் இருக்குது பாருங்கள். இதில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லி விடுங்க உங்களுக்கு எந்த ஃபிஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்ட்டு. இது எழுபத்தி நாலு பாம்பு இருக்குங்க. ஒரு பாம்பு வச்சு தான் ஆடுவோம். அதுவும் பாம்பு நான் ரொம்ப போட மாட்டேன். எழுபத்தி நாலு பாம்பு இருக்குது. க்ளோவால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இதிலே பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக இருக்கும். அறுபத்தி நாலு க்ளோவாலுங்க. க்ளோவால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சும்மா சும்மா எடுத்து போடுவேன். அறுபத்தி நாலுன்னா இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னடா இவன் இவ்வளோ க்ளோவால் எடுத்து போட்டிருக்கானு. கிராஸ் போ ஓல்டு பிளேயர் இருக்கும், நம்மகிட்ட இல்லை. அவ்வளோதாங்க இப்போதைக்கு இவ்வளோ இது எடுத்திருக்கோம். கன் கலெக்ஷன் யாருக்கு பிடிச்சிருக்கு, என்ன யாது உங்களுக்கு எந்த எந்த கன்னுனா பிடிக்கும் அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஹார்ட்டின் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெய்லி லைவ் போடுவோம். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக கில்டு உருவாக்கியிருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ப்ரொஃபைலை பார்த்துக்கோங்க. ப்ரொஃபைலில் யூஐடி இருக்குது, ரெக்வஸ்ட் கொடுங்க. கில்டு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.